ஏன்னா இன்னொரு காரணம், நீங்கள் வேற ஒரு காரணம் சுற்றி வந்து போத்தி பார்த்தீங்கன்னா, கர்நாடக பிராமின் அவர் ரஜினி சார். ஏறக்குறைய சோ இவங்க இந்த பார்ட்டிங்களும் கர்நாடக பிராமின் தான், இங்கே தான் இருக்காங்களே தவிர அந்த மாதிரி அந்த ஒரு பெல்ட் இருக்கும் இல்லையா, கர்நாடகா சேர்ந்தவங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இது வந்துடும், அந்த இடத்துல வந்துடும். ஃபிலிம் சிட்டிக்கு எம்ஜிஆருடைய பெயர் வச்சா நல்லாயிருக்கும்னு அவர் சொல்லிட்டு இருந்தார், அவர் கருத்து தெரிவிச்சிருந்தார். இதெல்லாம் சொல்ல நீ யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துடும் இல்லையா, எங்கள் முதல்வராக இருக்காங்க அதெல்லாம் கருத்து சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. சில நேரங்களில் ஆமாம், அவங்க வந்து சில நேரங்களில் வந்து அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு மரியாதையோடு பேசிக்கணும், நடக்கணும்.
தெரியாததா உனக்கு தெரிஞ்சிட போகுது.
ஏற்கனவே ஆர்எம்விக்கும் அவருக்கும்ல ஒரு முட்டல் முதல் ஆரம்பத்திலே இருந்தது, எம்ஜிஆர் இருக்கும்போதே இருந்தது.
jayalalitha அம்மையார் என்ன அது?
அது வந்து அவங்களுக்குள்ள சின்ன சின்ன ஒரு எம்ஜிஆரை மீறி சில இடங்களில் எம்ஜிஆரை பற்றி கொஞ்சம் அவங்க விமர்சனமெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவரில் ஜானகி அம்மா ஆள் அப்படிங்கிற மாதிரி jayalalitha அப்படி பிரித்து வச்சுருப்பாங்க. ஜானகி அம்மா மேலே ஒரு ஆரம்பத்துலேருந்து அவர் வந்து விசுவாசமான ஒரு வேலைக்காரனாக இருக்காங்களா, ஆரம்பத்துலேருந்து ஜானகி அம்மா மேலே அவங்களுக்கும் ஒரு அவருடைய நல்ல ஒரு தொண்டனாக ஒரு விசுவாசமான ஒரு ஊழியராக இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு மரியாதை. உள்ளே போனீங்கன்னா இவங்க இவங்களை ஜ இவங்களை கா கார்னர் பண்ணி ஒரு தொடர் வேறு எழுதினார், யார் எம்ஜிஆர் யார் அப்படின்னு குவந்தத்தில் எழுதினார் rmv. அதனால் இவங்க மேலே ஒரு பெரிய இது இருக்கும், ரெண்டு பேருக்கும் அது உள்ள ஒரு அதாவது ஒரே கோணிக்குள்ளே இருக்கிற அந்த எலியும் பூனைங்க அந்த மாதிரி இருக்கும், ஆனால் வெளியே தெரியாது. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்போ அவரை வெளியே தள்ளலான்னு பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, டக்குன்னு வந்து அந்த விழாவில் அவர் பேசும்போது அந்த சாக்கை வச்சு இது பண்ணியிருப்பார்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
இப்போ சமீபத்தில் ஆர்எம்வியினுடைய நினைவு நாளை ஒட்டி வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட்ரியில ரஜினி அவர்களும் வந்து சில விஷயங்கள் வந்து பகிர்ந்திருந்தாங்க. அதுல பாஷா திரைப்படத்தினுடைய விழாவில் வெடிகுண்டு கலாச்சாரத்தை பத்தி நான் பேசுனதுனால rmv அவர்களை வந்து பதவியிலிருந்தே வந்து jayalalitha அம்மையார் வந்து தூக்கிட்டாங்க. எப்படி உங்க நீங்க ஒரு அமைச்சரா இருக்கீங்க, உங்க முன்னாடி ஒரு நடிகர் வந்து வெடிகுண்டு கலாச்சாரத்தை பத்தி பேசுறாரு, நீங்க அதுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணாம எப்படி மேடையில உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து அவரை வந்து பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த வீடியோ காணொலி மூலியமா வந்து பகிர்ந்திருந்தாரு. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நார்மலாவே ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அரசியல் அப்படிங்கிற விஷயத்துக்கு உள்ள வரும்போது jayalalitha அவர்கள் வந்து ஒரு முட்டுக்கட்டையா தான் நடுவுல இருந்தாங்களா அந்த காலகட்டத்துல?
இல்லை, அவங்க முட்டுக்கட்டை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அவருடைய இருந்த வீடு ஏறக்குறைய ப போயஸ் கார்டன் பக்கம்தான் பக்கம்தான் வீடு. சில நேரம் சில நேரங்களில் அந்த கட்சிக்காரங்க நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா அந்த பக்கம் போக முடியாது, நீங்கள் கார் திருப்பிட்டு எல்லாம் போக முடியாது, ரிவர்ஸில் எல்லாம் இந்த பக்கம் இந்த பக்கம் போகணும். அந்த மாதிரி சில சங்கடங்கள்லாம் உண்டு. மற்றபடி அவங்க வந்து ரஜினி சார் கூட நடித்த விரும்பினதும் உண்டு அவங்க ஃபீல்டில் இருக்கும்போது. அதுக்கு பிறகு ஃபீல்டை விட்டு அவங்க வெளியேறி அப்புறம் வந்து அவர் சொல்கிற அந்த ஷோ இருக்குல்ல, ஷோ தான் அவங்கள வந்து அரசியல் படுத்துகிறாரு.
அரசியல்
அதுக்கு சினிமா விட்டு இவங்க வந்து வெளியே வர்றாங்க. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து ரஜினி எம் எம்ஜிஆர் விட கொஞ்சம் ம மனக்கசப்பு ஏற்படுது. அந்த உலகம் சுற்றும் வாலிபனில் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும், கிடைப்பாங்க கிடைக்கும்னு பார்க்குறாங்க, முடியலை. அதுக்கு பிறகு தான் இவங்க வந்து அதை தாண்டி அதுக்கு பிறகு கடைசியாக வந்து நதியை தேடி வந்த கடல் வந்துங்கிற ஒரு படத்தில் வந்து நடிச்சுட்டு கடைசி படம் முடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து வந்து நாட்டிய பள்ளி தொடங்கலாமா அதெல்லாம் இருக்கும்போது ஷோ வந்து இவங்களை வந்து அந்த துக்லாக் பத்திரிகையில் கட்டுரைகள் எழுத வைக்கிறார். அரசியல் பற்றி இதை பற்றி எழுத வைக்கிறார்.
ஒரு ஜேர்னலிஸ்ட் மாதிரி.
ஜேர்னலிஸ்ட் மாதிரி கொஞ்சம் அவங்க அவங்களுடைய அனுபவங்கள், ஏன்னா நிறைய புக்ஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க, நிறைய புக்ஸ் படிப்பாங்க. அந்த வகையில் அதை எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஷோ தான் மறுபடியும் வந்து எம்ஜிஆரோடு கொண்டாந்து இணைக்கிறார். ரெண்டு பேரும் சே மறுபடியும் ஷோ தான் இங்கே வந்து அவங்கள இணைக்கிறாரு. மறுபடியும் அவங்க ஷோவோடு அவங்க பயணிக்கிறாங்க. அதேமாதிரி ஷோ வந்து இவர் ரஜினி சாருக்கும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பிரியமான ஒரு நல்ல மனிதர், பிடித்தவாறு. ஏன்னா இன்னொரு காரணம், நீங்கள் வேற ஒரு காரணம் சுற்றி வந்து பொத்தி பார்த்தீங்கன்னா கர்நாடக பிராமின் அவர் ரஜினி சார். ஏறக்குறைய ஷோ இவங்க இந்த பார்ட்டிங்களும் கர்நாடக பிராமின் தான், இங்கே தான் இருக்காங்களே தவிர அந்த மாதிரி அந்த ஒரு பெல்ட் இருக்கும் இல்லையா, கர்நாடகா சேர்ந்தவங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இது சேர்ந்துடும், அந்த இடத்துல வந்துடும். இந்த ஊரை சேர்ந்தவங்க எங்கள் இதை சேர்ந்தவங்க அந்த மாதிரி
எப்ப எல்லாருமே ஒன்னா தான் இருந்திருக்காங்க.
ஒன்றா தான் இருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது ஏன் ரஜினி அவர்கள் மேல ஒரு கோபம் இருந்தது jayalalitha அம்மையாருக்கு இந்த அரசியல்னு உள்ள வரும்போது?
அரசியலில் வந்து அரசியலில் வந்து நீங்கள் அந்த இதில் ச பேசினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பேசும்போது அவர் வந்து பேசியிருந்தார்.
தொண்ணூத்தி ஆறு
அவங்கள வந்து இது ப அதாவது நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் மறுபடியும் அவங்க வந்தாங்கன்னா இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளால் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
கடவுளால கூட கா
அது இல்லாமல் இந்த இது இருந்துச்சுல்ல உங்களுக்கு ஜெயா ஃபிலிம் சிட்டி, ஃபிலிம் சிட்டிக்கு எம்ஜிஆருடைய பேர் வச்சா நல்லாயிருக்கும்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். அவர் கருத்து தெரிவிச்சிருந்தார். இதெல்லாம் சொல்ல நீ யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துடும் இல்லையா, எங்கள் முதல்வராக இருக்காங்க அதெல்லாம் கருத்து சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. சில நேரங்களில் ஆமாம் அவங்க வந்து சில நேரங்களில் வந்து அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு மரியாதையோடு பேசிக்கணும், நடக்கணும்.
தெரியாததா உனக்கு தெரிஞ்சிட போகுது.
விஜயே கடைசி காலத்தில் அந்த தலைவா படத்துக்கு என்ன பண்ணார், தவழ்ந்து போய் உட்கார்ந்து அப்படியே இது பண்ணிக்கின்னு காய் கையை கட்டி கட்டி தானே கடைசியில் அந்த அனுமதி வாங்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி நிறைய இது இருக்கும். அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா அந்த ஓகே போயிட்டே இருப்பாங்க. சில நேரங்களில் பிடிக்கலைன்னா அது பாட்டில் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி யாரையும் விட மாட்டாங்க. அந்த மாதிரியான இது ஏற்கனவே ஆர்எம்பிக்கும் அவருக்கும்ல ஒரு முட்டல் முதல் ஆரம்பத்திலே இருந்தது, எம்ஜிஆர் இருக்கும்போதே இருந்தது.
jayalalitha அம்மையாருக்கு என்ன அது?
அது வந்து அவங்களுக்குள்ள சின்ன சின்ன ஒரு எம்ஜிஆரை மீறி சில இடங்களில் எம்ஜிஆரை பற்றி கொஞ்சம் அவங்க விமர்சனமெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவரால் ஆர்எம்பியால் தாங்க முடியாது. அவர் வந்து ஒரு மேனேஜராக இருந்தார். அதை பற்றி அவர் தெரியும், அவருக்கு எம்ஜிஆர் யார் என்ன அப்படின்னு தெரியும். கட்சி லெவலில் வந்து அவர் அமைச்சராக இருக்கும்போது அவங்க வந்து அதை மீறி போகும்போது சில இடங்களை இவரால் இது பண்ணாமல் எம்ஜிஆர்கிட்ட போய் பேசுவார். ஏன் நீங்கள் இவ்வளோ அனுமதி கொடுக்குறீங்க, இவ்வளோ பேச விட்றீங்க அப்படி இப்படின்லாம் பேசுவார். அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் முட்டல் மோதல் இருக்கிறனால அவங்களுக்குள்ள அந்த முட்டல் மோதல் இருந்துகிட்டே இருக்கும். ஜானகி அம்மா மேலே ஒரு அவர் ஜானகி அம்மா ஆள் அப்படிங்கிற மாதிரி jayalalitha அப்படி பிரித்து வச்சுருப்பாங்க. ஜானகி அம்மா மேலே ஒரு ஆரம்பத்துலேருந்து அவர் வந்து விசுவாசமான ஒரு வேலைக்காரனாக இருக்கிறனால ஆரம்பத்துலேருந்து ஜானகி அம்மா மேலே அவங்களுக்கும் ஒரு அவருடைய நல்ல ஒரு தொண்டனாக ஒரு விசுவாசமான ஒரு ஊழியராக இருக்கார் அப்படிங்கிற அவங்களுக்கும் ஒரு மரியாதை. இந்த இதில் அந்த இந்த இடையில வந்து இந்த மாதிரி இருக்கும். காவல்காரன் படத்தில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஜெ சரோஜாதேவி தான் எம்ஜிஆர் சொன்னார், ஹீரோயின் சரோஜாதேவி தான் அப்படின்னா அதுக்கான பூஜை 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 நடந்தது. அந்த பூஜையோட ஃபோட்டோவும் இருக்கும், வந்திருக்கும். அந்த பூஜையில் ச சாவித்திரி சரோஜாதேவியும் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் இவர் வந்து rmv தான் வந்து வேண்டாம் அவங்க, இது வேறு மாதிரி கதை இது அப்படின்னு மாற்றி அப்புறம் தான் jayalalithaவை கொண்டு வந்தார். இப்படி ஊருக்கு இப்படியும் நிறைய இருக்கும். உள்ளே போனீங்கன்னா இவங்க இவங்களை ஜ இவங்களை கா கார்னர் பண்ணி ஒரு தொடர் வேறு எழுதினார். யார் எம்ஜிஆர் யார் அப்படின்னு குவந்தத்தில் எழுதினார் rmv. அதனால் இவங்க மேலே ஒரு பெரிய இது இருக்கும். ரெண்டு பேருக்கும் அது உள்ள ஒரு, அதாவது ஒரே கோணிக்குள்ளே இருக்கிற அந்த எலியும் பூனைங்க அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வெளியே தெரியாது. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்போ அவரை வெளியே தள்ளலான்னு பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, டக்குன்னு வந்து அந்த விழாவில் இவர் பேசும்போது அந்த சாக்கை வச்சு இது பண்ணிட்டு போவாங்க.
ஓகே, அப்ப அந்த பழைய கோவம்லாம் ஒன்னா சேர்ந்துருச்சு.
ஒன்றா சேர்ந்துருது. ரஜினி மேலே வந்து ரஜினி மேலே வந்து அவர் அந்த பேசினார்ல, அது அதனால் ஒரு கோபம். அதுக்கு பிறகு வந்து இவர் அந்த வீட்டாண்ட அந்த போக நடக்க முடியல, அந்த மாதிரி கூட்டம் வந்து சேர்ந்துருது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது ரஜினி சில நேரங்களில் வெளிப்படையாக பேசுவார், சில நேரங்களில் டமால்னு வா நீங்கள் அவர் பேசும்போது
இல்ல இப்ப இவரே இப்ப வீடியோல பேசும்போது அந்த நேரத்துல நான் வந்து அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லியிருந்தாரு.
ஆமாம் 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 அதான் அதான் அந்த நேரத்தில் ஒரு புரிதல். இன்னைக்கான அரசியல் புரிதல் வேறு, அன்றைக்கி அவருக்கு இருந்த அரசியல் புரிதல் வேறு.
வயசுன்னு ஒண்ணு இருக்கு,
வயசுங்க ஒன்று. அது அன்றைக்கி வந்து நீங்கள் பரபரப்பாக இருக்கும்போது அது தெரியாது. ரஜினி சார்கிட்ட பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவர் சொல்லும்போது இது அது அஞ்சு அஞ்சு ஆறு இல்லை அப்படின்னா ஆமாம் ஆமான்னு சொல்லிடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு சார் இல்லை சார் ஒரு ரெண்டு மூணு தான் சார் வந்துச்சு, ஆமாம் இல்லை ஆமாம் இல்லை அப்படிம்பார். டக்குன்னு வந்துடுது. அதை நான் சொன்னது கரெக்ட், நான் சொன்னது நீ நீ உடனே சொன்னீங்கன்னா நான் சொன்னதுக்கு நீ தப்பு சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி போயிடும். அது அது கொஞ்சம் பக்குவமாக அவரே வந்து திங்க் பண்ணுவோம், ஆமாம் பேசியிருக்கக்கூடாதோ, பேச பேசக்கூடாது பேசியிருக்கக்கூடாது பேசியிருக்கக்கூடாது அப்படி அவருக்குள்ளே சொல்லிக்குவார்.
அந்த லேட் பிக்கப்.
ஏன்னா ஆமாம் அவர் மே அதாவது ஆர்எம்பிக்கு இவர் மேலே பயங்கர மரியாதை. என்னென்னா பாட்ஷா படத்தை பற்றி சொல்லும்போது ஒரு நாள் உட்காந்து அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே உட்காந்து டைரக்டர்லாம் பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க, சில சீன்லாம் சொல்லிட்டு வராங்க. இல்லை இந்த சீன் இது இல்லையே, எப்படி வருமே அப்படி வருமேன்னு அவரே கட கடகடன்னு சொல்கிறாராம். rmv மிரண்டு போயிட்டாராம். என்னய்யா டைரக்டர் நீன்ற ஸ்க்ரீன் பிளே அப்படியே அந்த ஆள் சொல்கிறானே என்னய்யா அது அப்படின்றாராம்.
அந்த அளவுக்கு அந்த கதையை உள்வாங்கி இந்த சீன் இந்த இடத்துல வரும், இந்த டைலாக் இங்கே வரும் தானே, நீங்கள் மாற்றி சொல்கிறீங்களே அப்படின்னார். அவரே ஆர்எம்பி வந்து பல திரைக்கதைகளை எழுதினவர். இவரை வந்து எம்ஜிஆருக்கு பல கதைகளை எம்ஜி எழுதியவர், எம்ஜிஆருக்காக சில வசனங்களை எழுதியவர், எம்ஜிஆருக்காக சில படங்களை தயாரித்தவர். அவரே வந்து ரஜினியுடைய அந்த நினைவாற்றலையும் அந்த அவருடைய இன்வால்மெண்ட், படத்தின் மேலே இருக்கிற இன்வால்மெண்ட் அதை பார்த்து மிரண்டு போயிட்டேன்னு சொல்லியிருப்பார் அந்த பாட்ஷா படத்துக்காக. அது ஒரு அந்த மாதிரி அவர் ஒரு ஒரு நல்ல தன்மை உள்ளவர், நல்ல மென்மையான மனிதர் அவர். ஒரு கரெக்டாக பேசினா பேசுன மாதிரி தான்.
ஓகே
உங்களுக்கு ஐ ஐயாயிரரூவா சம்பளம்னா ஐயாயிரரூவா கொடுத்துருவார். நல்ல படம் ஓடி இருக்குன்னு அவரே கூப்பிட்டு ஐயாயிரரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்கும் தயங்க மாட்டார். அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல தன்மையான ஒரு டைரக்டர், ப்ரொடியூசர் அவர்.
ஓகே. இப்போ ரஜினி அவர்களை வச்சுக்கிட்டு, ரஜினி அவர்கள் rmv அவர்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு இல்லையா?
ஆமாம்,
அந்த இடத்துல ரஜினி பேசாம வேற ஏதாவது ஒரு நடிகர் பேசியிருந்தா கூட இந்த அளவுக்கு கோவமா பதவி நீக்கம் வரைக்கும் போயிருக்க மாட்டாங்களோ?
வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரஜினி பேசும்போது உங்களுக்கு ஓவர் நைட்டில் இதாகிடும். ஒரு மாஸ் ஹீரோ பேசுகிறார் சார். மாஸ் ஹீரோ பேசும்போது உடனே எல்லோரும் அதை பற்றி பேசுகிறப்ப என் எந்த காலம் வந்தாலும் அதை அந்த எடுத்து நீங்கள் போடக்கூடிய அளவுக்கு காணொலி இருக்கும் அது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ பேசுகிறார்களே, அதனால தான். ஒரு முறை அதாவது இந்த விருமாண்டி படத்தை பற்றி பேசும்போது கமல் சொன்னார், இதே டைட்டில் வேறு யாராவது சின்ன நடிகர் வச்சுருந்தாங்கன்னா யாரும் க வாய் திறந்திருக்க மாட்டாங்க. கமல் நான் பேச வச்சதுனால தான் இந்த மாதிரி இவ்வளோ குய்யோ முய்யோன்னு சத்தம் போடுறாங்க அப்படின்னாரு. காரணம் என்னென்னா ஒரு மாஸ் ஹீரோ உடனே ரீச் ஆகிடும், அதுதான் ஒரு இது.
ஓகே.
அந்த ரீச்சுக்கு இது இது பண்ணி தான் அவங்க வந்து வேற ஒரு வேற ஒருத்தர் பேசியிருந்தால் அந்த குறிப்பிட்ட ஆளை தூக்கியிருப்பாங்க, இவங்களை டச் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது ரஜினிங்கிற ஒரு மாஸ் ஹீரோ, ஏற்கனவே இவங்க இவங்களுக்கும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஒரு இது இருக்குது. அவரே வந்து பேசும்போது நம்ம ஆட்சியை பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான்.
இப்ப எல்லாருமே வந்து jayalalitha அம்மையார் அக்செப்ட் பண்ணிக்கிட்டது அப்படிங்கிறது வந்து அவங்க இரண்டாவது முறையும் முதலமைச்சரா வந்ததுக்கு பிறகுதான், அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்திலேருந்து.
ஆமாம்,
அது வரைக்கும் rmv அவர்களா இருக்கட்டும், ரஜினி அவர்களா இருக்கட்டும், கலைஞர் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இவங்க இன்னும் கொஞ்ச நாள்ல முடிஞ்சிருவாங்க அப்படிங்கிறத நினைச்சுதான் அவங்களுக்கு தொடர்ச்சியா வந்து தடங்கலான விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா? ஏன்னா ரஜினி அவர்கள் பொறுத்த வரைக்கும் வெளிப்படையா சில கருத்துக்களை வந்து பேசியிருக்காங்க. அந்த கருப்பு பணம்
மற்றபடி அவர் த இடங்களை தடஞ்சலாக எந்த இடத்துலையும் வரல அவர். அதாவது அந்த கட்சிக்கு எதிராக எங்கேயும் பேசலை. குறிப்பிட்ட சில இடங்களில், அதாவது திடீர்னு ஒரு பரபரப்பு வரும் இல்லையா, அந்த நேரங்களில் தான் பேசியிருப்பார். அந்த வீட்டாண்ட இதெல்லாம் இந்த மாதிரி தான் பேசியிருப்பார் தவிர அவர் வேணும்னு எந்த இடத்துலையும் அவர் பேசலை. அப்போ அரசியல் அதிகமாக இது பண்ணி அந்த நேரத்தில் கலைஞர் கூட கொஞ்சம் நட்பாக இருப்பார். அந்த ஒரு வகையில் அவருடைய கல்யாண மண்டபம்லாம் கா காப்பாற்றுவதற்கு கலைஞர் கொஞ்சம் உதவியெல்லாம் பண்ணுறார்.
ராகவேந்திரா மண்டபம்.
ஆமாம் ஆமாம், அந்த மண்டபத்துக்காக. அதனால் கொஞ்சம் அவர் மேலே ஒரு சாஃப்டாக இருப்பார். அவர் கூட அவருடைய படங்கள் விழாக்களில் நிறைய கலந்துக்குவார். ஏன்னா இவங்க வந்து jayalalitha அந்த மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு கூடலாம் பேசுகிறதெல்லாம் கிடையாது. இவர் வந்து கலைஞர் வந்து யாராக இருந்தாலும் அவரை திட்டினாலும் இது பண்ணாலும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கூட பேசிகிட்டு இருப்பார். கொஞ்சம் அந்த கலை ஆர்வம், தமிழ் ஆர்வம் அப்படிம்பாங்களே அந்த மாதிரி தான் அந்த இதில் இருப்பார் அவர்.
இவங்க கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணிக்க மாட்டாங்க. அதுதான் ஒரு காரணம்.
Private person.
ஆமாம், இவங்க வந்து நீங்கள் வந்து நான் நான் சொன்னதை நீங்கள் கேட்கணும், என்னை பாராட்டி பேசிட்டு நீங்கள் காலில் விழுந்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இப்படி இருக்கும். அது வந்து அந்த இடத்துல அது கிடையாது இல்லையா? அந்த ஒரு பக்கத்தில் உட்கார வச்சு ரெண்டு பேரும் சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. இவர் வாலி எல்லாமே, வாலி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து அவர் jayalalithaவுடைய இதுதான். ஆனாலும் கூட வாலி இங்கே இந்த பக்கம் தான் அதிகமாக இருப்பார், கலைஞர் கூட தான் அதிகமாக இருப்பார். ஏன்னா சில நேரங்களில் கலைஞரே இவரை பார், ஆமாம், ஏறக்குறைய அவங்க அவங்களும் கும்பகோணம் தானே, ரெண்டு பேரும் கும்பகோணம் தானே, jayalalitha அம்மாவும் அவங்களும் கூட.
ஒரே இதுனா பிராமணர் சமுதாயம்.
இருந்தாலும் கூட ஜெய இவர் பெரும்பாலும் வாலி இந்த பக்கமாக இருப்பார். சில வாலி அந்த மாதிரி அண்ணா பெரியார் இந்த மாதிரி பாடா பாராட்டி பேச ஆரம்பித்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா அவருடைய சினிமாவுடைய லைஃப் பெருசாக போச்சு. அவர் குறுகிய ஒரு வட்டத்தில் போயிருந்தாருன்னா அது காணாமல் போயிருப்பார்.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்கல்ல ரஜினி அவர்களுக்கு கொஞ்சம் எதிர்த்து பழி வாங்கக்கூடிய நடவடிக்கைகள் jayalalitha, ஏன் ரஜினி அவர்கள் எதுவுமே ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கல?
இல்லை, அவருக்கு வந்து நம் நமக்கு தொழில் சினிமா தான், இங்கே பிழைக்க வந்திருக்கோம். நம்ம வந்து க கர்நாடகா இங்கே வந்து சினிமாவுக்கு நடிக்க வந்திருக்கோம். நமக்கு எதுக்கு வேலை, நம்ம நடிச்சுட்டு போயிட்டே இருப்போம், அது அவ்வளோதான். அந்த மாதிரி அதுக்கு மேலே போக மாட்டார்.
பட் அவருக்கு இருந்த அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமா பண்றதா இருந்தா பண்ணிருக்கலாம்.
பண்ணியிருக்கேன். அதாவது தொண்ணூற்றி ஆறில் அவருக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சது, அவர் பயன்படுத்திக்கல. அவர் வந்து கை காட்டிட்டு போயிட்டார். நம்ம அவருக்கு என்னென்னா நமக்கு அதுக்கான பொறுமை இல்லை அப்படிம்பார். பொறுமை நான் சொன்னேன் இல்லையா, உட்காந்து அவர் அப்போவே சொல்லியிருப்பார், அந்த அளவுக்கு எனக்கு தெரியல, பு புரியலை. அதாவது இதை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு அரசியல் நீங்கள் பேசுனீங்கன்னா அரசியல் பற்றியே பேசிகிட்டு இருக்கணும், அது அது சம்மந்தமாக யோசிக்கணும். உலக அரசியல், உள்ளூர் அரசியல், கிராமத்து அரசியல், தெருவில் இருக்கிற அரசியல், உங்களை சுற்றி நடக்கிற அரசியல், இதெல்லாம் நிறைய இருக்குது. இதை அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் நீங்கள் வந்து உங்களால் இது பண்ண முடியாது. ஏன்னா இவர் மூக்கு ஜவானுக்கு கோவம் எக்கச்சக்கமாக கோவம் வரும். கோபம் வந்துச்சுன்னா அவருடைய முகமே வேறு மாதிரி வரும். இப்போ ஒரு அதாவது வேறு மாதிரி ஒரு ஆள் வருவான் பாருங்க, அந்த மாதிரி முகம் மாறிடும் கோபம் வந்துச்சுன்னா. கோபம் இல்லாமல் அமைதியாக இருக்கும்போது அப்படியே கோபத்தை இது பண்ணி கட்டுப்படுத்தணும்னு பார்ப்பார். கோபம் எக்கச்சக்கம் சீக்கிரம் உடனே உடனே நான் சொன்னேன் இல்லையா, அஞ்சுன்னு அஞ்சுன்னு சொல்லிடணும் உடனே ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் அந்த சொல்லணும்.
ஏன் அந்த கோவம் jayalalitha அம்மா மேல வரல?
அவர் மேலே வரல. ஏன்னா இவர் வந்து ஒரு இல்லை இல்லை என்னென்னா அவங்க பவர் ஒன்றும் இன்னொன்று வந்து இவர் வந்து சினிமாக்குள்ளே இருக்கும்.
பவரா?
நமக்கு வந்து நாளைக்கு நம்முடைய தொழில் வந்து நம்ம பாதிக்கும். நாம் நடிச்சுட்டு பணம் வாங்கிட்டு வந்துடுறோம், ஆனால் ப்ரொடியூசர் பாதிப்பார். நம்ம பணம் போகலன்னா ஒரு பாதிப்போ அந்த ஒரு நினைப்பார்.
ஓகே.
நமக்கு வந்து பணம் செலவு பண்ணுற ப்ரொடியூசர் இருக்கார், அவரை வந்து நம்ம நடுத்தரில் நிற்க வைக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இது. ஏன்னா தன்னுடைய தொழில் பாதிக்கக்கூடாது, தன்னால் மற்றவங்க பாதிக்கக்கூடாது அப்படி.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.